சரவணன் வந்து அன்புவை மீட் பண்ணுறாரு. என்ன ப்ரோ இங்கே இருக்கிறீங்க? நானும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே நாளைக்கு தான் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணணும். இங்கே தான் ரூம் எடுத்திருக்கேன். என் ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே? எங்கள் கம்பெனி எங்கேயாச்சும் இருக்கா? இல்லை ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்களா? என்ன பண்ணுறீங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அன்பு வந்து ஆனந்திக்கும் அவருக்கும் நடந்த கல்யாணத்தை பற்றின விஷயத்தையும், வீட்டை விட்டு வெளியே வந்தது, ஆனந்தி பேசினதுன்னு சொல்லி மொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த கல்யாணம் ஆனந்துக்கே தெரியாத நடந்துருச்சு. நான் பண்ணது தப்பு கிடையாது. இருந்தாலும் என்னை வந்து எல்லாரும் வந்து வெறுக்கிறாங்க. என்னை வந்து ஆனந்தி வந்து வெறுக்கிறா. அதனால தான் நான் வந்து எல்லாரையும் விட்டு தூரம் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி பரவாயில்ல, நீங்கள் என் கூடயே தங்குங்க, நானும் தனியாக தான் ரூம் எடுத்து தங்கிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து அவருடைய ரூமுக்கு நம்ம அன்புவை அழைச்சிட்டு போகிறாரு. நம்ம ஆனந்தி வந்து என்ன பண்ணாலையும் இந்த அன்பு வந்து கேட்கவே மாட்டேன்றாரு, ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. நைட்டு கோகிலா கிட்ட வந்து ஆனந்த் ஆனந்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தான் இந்த அன்பு இப்படி பண்ணுறாருன்னே தெரியல. அவர் வேலைக்கு வருவார் பார்க்கலாம் அப்படின்னாலையும் அதுக்கும் வர மாட்டேங்கிறாரு. சொல்கிற பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாரு. வீட்டுக்கும் போக மாட்டேன்றாரு. எங்கே இருக்காரு எப்படி இருக்காருன்னு தெரியாது. என்னால் இந்த இங்கே நிம்மதியாகவே இருக்க முடியலை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரவணன் வந்து கோகிலாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. கோகிலா வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. என்னுடைய என்னை பற்றி நீ கவலைப்படாதக்கா, நீ எடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு பேச வைக்கும்போது தான் தெரியுது அன்பு வந்து சரவணன் கூட தான் இருக்காரு அப்படின்ற விஷயம். அதே நேரத்தில் அவர் வந்து வேலையை வந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் மாற்றிட்டு வந்துட்டுருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அன்புவை வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து கெஞ்சி பார்க்குறாங்க. இல்லை அது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சரவணனும் இதை மறுத்துட்டாரு. சரி நாளைக்கு வேலைக்காச்சும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து வேலைக்கு வந்து பார்க்குறாங்க நம்ம ஆனந்தி. ஆனால் அன்பு வரவே இல்லை. என்னது இது, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாரு, வேலைக்கு வருவார் பார்க்கலான்னா அதுக்கும் வர மாட்டேங்கிறாரு.